துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே நாம் இவ்வாறாக வாசிக்கிறோம்.
யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் அநேக இடங்களிலே அக்காலத்தில் என்று வருவதை நாம் பார்க்க முடிகிறது. நாம் வாசித்து கேட்டதான இந்த அதிகாரத்திலும் கூட முதல் வசனம் அக்காலத்திலே என்று எழுதப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கடைசி நாட்களில் சாத்தானுடைய வீழ்ச்சியை குறித்து இந்த அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். அதே நேரத்திலே யாக்கோபின் சந்ததி வேர் பற்றி எழும்பும், இஸ்ரவேல் பூத்து காய்க்கும். யார் இந்த யாக்கோபின் சந்ததியார்? யார் இந்த இஸ்ரவேலர்கள்? ஆவியின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு அவரே மேசியா என்று விசுவாசிக்கிற நாம் தான் இஸ்ரவேல் சந்ததியார். சத்தியத்தை தங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பரிபூர்ணமாய் கை கொண்டு நீதியுள்ள ஜாதி, அவரை உறுதியாய் பற்றி கொண்டு மனதையுடையவர்கள், இப்படிப்பட்டவர்கள் தான் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாய் காணப்படுகிறார்கள். இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்புவார்கள். ஒரு ஆலமரம் இருக்கிறது என்றால் அதனுடைய வேர் மிகவும் ஆழத்தில் காணப்படும். அதன் வேர் ஆழத்தில் இருப்பதினால் அவ்வளவு சுலபமாக அது சாய்ந்து விடாது. பெரும் காற்றடித்தாலும் புயல் வந்தாலும் அது எந்த விதமான சேதமும் இல்லாமல் அப்படியே அது நிற்கும். அதிக நாள் கம்பீர தோற்றத்தோடு கூட அது காணப்படும். காரணம், அதனுடைய வேர் ஆழத்தில் பற்றி இருப்பதால் தான். இது போலத்தான் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய அந்த கன்மலை மேல் அஸ்திபாரம் போடப்பட்டு மாளிகைகளாக எழுப்பி எழுப்பி கட்டப்பட்டவர்களாய் நாம் காணப்பட்டோம் என்றால் அசையாமல் நிலைத்து நிற்கும் சியோன் பர்வதத்தை போல நாம் காணப்படுவோம். ஆலமரத்தின் நிழலில் அநேகர் வந்து இளைப்பாறுவார்கள். இது போலத்தான் நாமும் அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு வாய்க்காலாக காணப்படும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான், அவன் கிளைகள் ஓங்கி படரும், அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தை போலவும் அவனுடைய வாசனை லீபனோடைய வாசனை போலவும் இருக்கும் என்று சொல்லி ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை கர்த்தர் சொல்லுகிறார்.
உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். கடைசி நாட்களில் சம்பவிக்கிற போகிறவைகளில் ஒன்றுதான் உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள். யூதாவு வம்சத்தாறு தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கிறவர்களாய் காணப்படுவார்கள் என்று சொல்லி 2 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 30 நாம் வாசிக்கிறோம். நீர் அவர்களை நாட்டினீர், வேர் பற்றி தேறி போனார்கள், கனியும் கொடுக்கிறார்கள் என்று சொல்லி எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேர் பற்றி பூத்து காய்த்து கனி கொடுக்கிறவர்களாய் மாறுங்கள். வசனத்தில் வேர் பற்றி வளருங்கள், ஜெபத்தில் வேர் பற்றி வளருங்கள், அபிஷேகத்தில் வேர் பற்றி வளருங்கள். அப்பொழுது நீங்கள் உலகத்தால் பலனால் நிரப்பப்படுவீர்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் இந்த நாட்களில் திருவுளம் பற்றுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்தின் பலனால் நிரப்பும் நாட்களாய் காணப்படுகிறபடினாலே நாம் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்களாய் காணப்பட வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் சொல்லியிருக்கிறதான காரியங்களை நம்ம வாழ்க்கையில கை கொள்கிறதான பொழுது வசனம் உங்கள் வாழ்க்கையில கிரியை நடப்பிக்கும், ஜெபம் உங்கள் வாழ்க்கையில கிரியை நடப்பிக்கும், அபிஷேகம் உங்கள் வாழ்க்கையில கிரியை நடப்பிக்கும். அப்படி கிரியை நடப்பிக்கிறதான பொழுது நீங்க இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில கனி கொடுக்கிறவர்களாய் வேர் பற்றி பூத்து காய்க்கிற விருட்சங்களாக ஒவ்வொருவரும் மாறும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். இப்படிப்பட்ட கிருபையில பரிசுத்த ஆவியானவர் நம் அனைவருக்கும் தருவாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாக்கோபு வேர்பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தின் பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று சொல்லி தகப்பன் நம்முடைய வார்த்தையின் மூலமாய் பேசினீர். நாட்கள் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு தர பாத்திரவானாய் காணப்படுகிறப்பா. அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஒவ்வொரு நாட்கள் அப்பா உம்முடைய வார்த்தைகளை உறுதியாய் பற்றி கொண்டு ஜெபத்திலே தரித்திருந்து இந்த அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டவர்களாக நாங்கள் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில ஜீவனம் பண்ண தகப்பனை ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வராக. நாங்கள் மேலான காரியங்களை நாடுகிறவர்களாய் உண்மையிலிருந்து சிந்தனையால் தரிக்கப்படுகிறவர்களாக தகப்பனை ஒருவரை மாற்றுங்க. இப்ப ஆசீர்வாதத்தினை தர போதுமான தேவனா இருக்கிறபடினா உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், தேவனுக்குள் களி கூறுவேன். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், தேவனுக்குள் களி கூறுவேன்.